வணக்கம் நண்பர்களே. பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு தலைவர் அண்ணாமலை லண்டன் சென்றிருக்கிறார். அவர் அது எல்லாரும் அறிந்த செய்தி. ஆனால் காங்கிரஸ் கட்சி, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியை மிஞ்சும் அளவிற்கு அங்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழக தலைமையில் பல கோஷ்டிகள் பிரிந்து தங்களுக்குள் போட்டி போட்டுக்கொண்டு, பல சீனியர்கள் தங்களுக்குள் போட்டி போட்டுக்கொண்டு யார் அந்த நிர்வாக குழு, மையக்குழு, இதில் யார் இடம் பிடிப்பது, ஏற்கனவே மையக்குழுவில் இருப்பவர்கள் நிர்வாக குழுவில் எப்படி இடம் பிடிப்பது, இதில் இந்த நிர்வாக குழுவில் இடம் பிடிக்க முடியாமல் போன தலைவர்கள் தங்களுக்குள் முக்கியத்துவம் பெறுவதற்காக தங்களை யார் முன்னிலைப்படுத்துவது, தங்களில் யார் முந்தி வருவது, இது போன்ற ஒரு குழப்பமான ஒரு கோஷ்டி தகராறு காங்கிரஸ் கட்சியை மிஞ்சும் அளவிற்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சியில் இருப்பதாக தகவல் வெளியாகிறது. அது என்ன கோஷ்டி? மொத்தம் கட்சியில் வந்து 66 மாவட்ட அமைப்புகள் இருக்கிறதாக ஒரு செய்தி. இவற்றை விட அதிகமாக கோஷ்டிகள் இருக்கின்றன அப்படின்னு என்னென்ன கோஷ்டி? பாஜகனுடைய மாநில தலைவர் அண்ணாமலை தலைமையில் ஒரு கோஷ்டி, அவர் ஏற்கனவே லண்டனில் இருக்கார். மாநில மையக்குழு உறுப்பினர்கள் அப்படின்னு ஒரு இது இருக்குது. அதில் தமிழிசை, பொன் ராதாகிருஷ்ணன், வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன், ராம சீனிவாசன், கருப்பு முருகானந்தம், இவங்க வந்து மையக்குழுன்னு அறிவிக்கப்படுது. இவங்க எல்லாருக்கும் கீழேயும் ஆளுக்கு ஒரு கோஷ்டி இருக்குது. யார் இப்போ நான் சொன்ன பேரில் இருக்க எல்லாருக்கும் கீழே இவங்களுக்குள்ள மாநில பொதுச் செயலாளர், இதெல்லாம் இவங்களுக்கு இடையில கேசவ விநாயகம் அப்படிங்கிற தலைமையில் ஒரு தனி கோஷ்டி இருக்குது. மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனன் தலைமையில் பொது கோஷ்டி, பெருங்கோட்ட பொறுப்பாளர்கள், அணி நிர்வாகிகள், அதாவது இந்த இளைஞர் அணி, விவசாய அணி, இலக்கிய அணி, அந்த மாதிரி அணி நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள் தலைமையில் சிறு சிறு கோஷ்டிகள். இதெல்லாம் சின்ன சின்ன கோஷ்டி, மாவட்ட தலைவர் தலைமையில் ஒரு கோஷ்டிகள். ஸோ இத்தனை இப்போ நான் சொல்லும்போது எனக்கே அது ஒரு வாய் வலிக்குது. அந்த அளவுக்கு கோஷ்டிகள் தனித்தனியே பிரிஞ்சிருந்தால் எப்படி இவங்க தாமரை மலரும்னு சொல்கிறது பதிலாக தாமரை இலையை ஆளுக்கு ஒரு சைடாக பிச்சுக்கிட்டு போகிறாங்கன்றதான் செய்தியாக இருக்குது. சரி, இந்த தலைமைக்கு யார் யார் இப்போ மாநில தலைவர் அண்ணாமலை லண்டன் போகிறதுக்கு முன்னாடி இந்த தற்காலிக செயல் தலைவர் இப்படியெல்லாம் நியமிக்கலான்னு கட்சி மேலிடம் முடிவெடுக்கும் போது அதை முதல் முயற்சியிலே கிள்ளி இருந்தவர் அண்ணாமலை. என்ன காரணம் அப்படின்னா, யாராவது ஒருத்தர் கையில் போயிடுச்சுன்னா திரும்ப வந்ததுக்கப்புறம் நமக்கு அந்த பொறுப்பு கிடைக்குமா கிடைக்காதாங்கிற ஒரு சந்தேகம் அண்ணாமலைக்கு இருந்தது. அதனால தான் முதல்ல செயல் தலைவர் நியமனம் பண்ணுறதை எடுத்துட்டு நிர்வாக குழு அப்படிங்கிறத தன்னுடைய மேலிட கட்சி செல்வாக்கில் நிர்வாக குழுன்னு ஒன்று போட்டு இது பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாங்க. ஸோ இப்படி கோஷ்டிகளுக்கிடையே மாநில அளவில், மாவட்ட அளவில், அணிகளுக்கு இடையில் இப்படி கோஷ்டிகளுக்குள்ள தமிழக பாஜக சிக்கி தவிக்கிறது. தாமரை மலருமா? தொடர்ந்து செய்திகள் பாருங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.